எப்போ எந்த ஒரு எமர்ஜென்சினாலும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ICU கேர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஒரு ICU கேர்ல முக்கியமானது டயாலிசிஸ் மிஷின். இதுதான் அந்த டயாலிசிஸ் மிஷின். இதுவும் நம்மள்ட்ட twenty four hours any if any emergency night twelve o'clock கூட நமக்கு டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மள்ட்ட டெக்னீஷியன் அவைலபிளாக இருக்காங்க. ஒரு எனி காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சு, ஒரு பாய்சன் கேஸ் வராங்க, இன்டுபேஷன் பண்ணணுமா, நம்மள்ட்ட இன்டுபேஷன் பண்றதுக்கான எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. இந்த ரீஜியன்லயே நம்ம ICU கேர்ல ஒன் ஆஃப் the best நம்ம தான் சொல்றது. ஏன் ரீசன் கேட்டீங்க அப்படின்னா இது வரைக்கும் ICU கேர் கொடுத்து மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே சக்சஸ்ஃபுல் தான் நம்மள்ட்ட இருக்கு. Hi, I am Doctor Uday. உளுந்தூர்பேட்டையில் மகாலட்சுமி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் பெஸ்ட் ICU கேர் இருக்கு, வாங்க பார்க்கலாம். இதான் ICU கேர். இங்க பாத்தீங்க அப்படின்னா நைன் பெட்ஸ், அதாவது எந்த ஒரு எமர்ஜென்சி கேர்னாலும் ஒரு கிரிட்டிக்கல் கேரோட நம்ம நைன் பெட்ஸ் அவைலபிள் இருக்கு. வாங்க பார்க்கலாம் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் நம்ம ICU கேர்ல கிரிட்டிக்கல் கேர்ல நமக்கு வென்டிலேட்டர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்போர்ட். அப்படின்னா என்ன அப்படின்னா இயற்கை சுவாசம். இயற்கை சுவாசங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது கிரிட்டிக்கல் கேர்ல. அது நம்மள்ட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவைலபிள் இருக்கு. Next emergency crash cart. So any emergency cases, நம்மள்ட்ட எமர்ஜென்சி கேசஸ் வந்துச்சு அப்படின்னா நம்மள்ட்ட எல்லா எமர்ஜென்சி ட்ரக்கும் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுதான் எமர்ஜென்சி கிராஷ் கார்டு. எல்லா எமர்ஜென்சி அவைலபிளும் நம்மள்ட்ட இருக்கு. இப்போ நம்ம ஐசியூல கீழே கேஷுவாலிட்டி எல்லா கேஸும் வருது இல்லையா, என்ன ஒரு எமர்ஜென்சி கேஸ்னாலும் அதை ஸ்டேபிள் பண்ணிட்டு நம்ம அதை ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு மூவ் பண்றது நம்ம ஐசியூக்கு தான். ஏன் ஐசியூக்கு மூவ் பண்றோம் அப்படின்னா என்ன ஒரு கேஸ் ஸ்டெபிலைஸ் பண்ணாலுமே அந்த கேஸ் ஓகே நார்மலா இருக்கா, ப்ளீடிங் கண்ட்ரோலா இருக்கா, வென்டிலேஷன் சப்போர்ட்டோட நார்மலா இருக்காங்களா, ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மள்ட்ட twenty four hours anaesthetist support, அது இல்லாமல் கன்சல்டன்ட், நியூரோ கன்சல்டன்ட் இருக்காங்க, general medicine consultant, general surgery consultant, O B G consultant எல்லாருமே நம்மள்ட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவைலபிள் இருக்காங்க. என்ன ஒரு எமர்ஜென்சி கேர்னாலும் நம்மள்ட்ட கிரிட்டிக்கல் கேருக்கு anaesthetist twenty four hours consultant அவைலபிளாக இருப்பாங்க. அதனால எப்போ எந்த ஒரு எமர்ஜென்சினாலும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ICU கேர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அதனால நம்ம ICU சப்போர்ட் கொடுக்கறதுக்காக எல்லா ஒரு வென்டிலேட்டர் சப்போர்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஃபிப்ரிலேட்டர் சப்போர்ட்டாக இருக்கட்டும், ஒரு எனி காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சு, ஒரு பாய்சன் கேஸ் வராங்க, இன்டுபேஷன் பண்ணணுமா, நம்மள்ட்ட இன்டுபேஷன் பண்றதுக்கான எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. நார்மலாக ICU கேர்னா நம்ம கொடுக்குற கேர் முக்கியம், ரொம்ப முக்கியம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாய்சன் கேஸாக இருக்கலாம், ஒரு சூசைட் கேஸாக இருக்கலாம், இல்லை ஒரு கார்டியாக் ஃபெயிலியர் கேஸாக இருக்கலாம், இல்லை ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் கேசஸாக இருக்கலாம். முக்கியமாக இந்த respiratory failure, cardiac failure cases எல்லாமே நம்ம ICU கேரை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்டுபேஷன், ஒரு வென்டிலேட்டர் சப்போர்ட்டோட, ஒரு ஃபிப்ரிலேட்டர் சப்போர்ட்டர், ஒரு எமர்ஜென்சி மெடிசன், அது இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் நம்மள்ட்ட நர்சிங்காக இருக்கட்டும், ஒரு கிரிட்டிக்கல் கேர் கன்சல்டண்ட்டாக இருக்கட்டும், இல்லை டிஎம்ஓஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்மள்ட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவைலபிளாக இருக்காங்க. அதனால தான் ICU கேர் பெஸ்ட்டுன்னு சொல்கிறது. இந்த ரீஜியன்லேயே நம்ம ICU கேர்ல ஒன் ஆஃப் the best நம்ம தான் சொல்றது. ஏன் ரீசன் கேட்டீங்க அப்படின்னா இது வரைக்கும் ICU கேர் கொடுத்து மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே சக்சஸ்ஃபுல் தான் நம்மள்ட்ட இருக்கு. காமனா இப்போ ஐசியூல என்னென்ன கேஸ் தான் நம்ம பார்க்குறோம், கார்டியாக் கேசஸ். இப்போ கார்டியாக் கேசஸ்னாலே முக்கியமா என்ன, ஒரு இஷமிக் ஹார்ட் டிசீஸ், ஒரு ஸ்டெமி, ஒரு நான் ஸ்டெமி அந்த மாதிரி இருக்கும்போது அதை லைசிஸ் பண்ணுறதுக்கான வசதி நம்மள்ட்ட இருக்கு. எல்லா ட்ரக்ஸும் அவைலபிளாக இருக்கு. ஒரு இன்னொரு கேஸ் அப்படின்னு பார்த்தா ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் கேஸ். ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர்னா அவங்களால இயற்கையாக சுவாசிக்க முடியல அப்படின்னா நம்ம செயற்கையாக சுவாசிக்கிறதுக்கு நம்ம வென்டிலேட்டர் சப்போர்ட் பண்ணுறோம். இன்னும் ஒரு லாஸ் ஆஃப் அன்கான்சியஸ், ஒரு பேரலைசிஸ் மாதிரி ஆகுறாங்க, ஒரு ஸ்ட்ரோக் கேஸ் அப்படின்னா அதுக்கு லைசிஸ் பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. ஒரு கிட்னி ஃபெயிலியர் மாதிரி இருக்கு, அவங்களால யூரின் அவுட்புட் ரொம்ப கம்மியாக இருக்கு, டயாலிசிஸ் தேவைப்படுதா, அந்த டயாலிசிஸ் மிஷின் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கு. ஒரு ஐசியூ கேர்ல முக்கியமானது டயாலிசிஸ் மிஷின். டயாலிசிஸ் மிஷின் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, ஒரு மனுஷன் யூரின் அவுட்புட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு உப்பு நீர் உடம்புல சேர்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால யூரின் அவுட்புட் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். அதனால உப்பு நீர் அதிகமாக இருந்துச்சுன்னா கால் வீக்கம் ஆகிறது, இதய துடிப்பு அதிகப்படுத்துறது, முக்கியமாக நுரையீரலில் தண்ணி சேர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால டயாலிசிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதுதான் அந்த டயாலிசிஸ் மிஷின். இதுவும் நம்மள்ட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இனி if any emergency night twelve o'clock கூட நமக்கு டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மள்ட்ட டெக்னீஷியன் அவைலபிளாக இருக்காங்க. ஐசியூ அனஸ்தட்டிஸ்ட் கேர் நம்மள்ட்ட இருக்குது. ஸோ டயாலிசிஸ் எப்போனாலும் பண்ணிக்கலாம்.